வணக்கம் பிள்ளைகள், இந்தியான் செய்திகள் பார்த்திருப்பியல். நேற்று எங்கட பொன்னற்ற பேரன்ற தலைமையில் நடந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறோம் கண்டியலோ. திம்பு கோட்பாடுகளின்படி அரசமைப்புக்கு யோசனை, நல்லூரில் கூடி ஒருமனதாக தீர்மானம். உங்களுக்கு தெரியும், கொஞ்ச காலத்துக்கு முந்தி இதே பொன்னற்ற பேரன்தான் எங்களோட தீர்வு வந்து Tamil மக்கள் பேரவை தயாரித்த அந்த தீர்வாக இருக்கத்தான் வேணும், அது அந்த தீர்வை வச்சு நாங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்படுவோம், எல்லோரும் இதுதான் எங்களோட தீர்வுன்றதை ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி காய்ச்சவர். இப்போ திடீரென்று நேற்று ஒரு கூட்டத்தை போட்டு அதில் சொல்கிற திம்பு கோட்பாடுகளின்படி அந்த கோட்பாட்டை தான் நாங்கள் எங்களோட தீர்வாக முன்வைக்க வேணுமென்று. பரவாயில்லை கண்டியலோ. ஆனால் திம்பு பேச்சுவார்த்தையில் கலந்து கண்டது தமிழர் விடுதலை கூட்டணி என்றால் அது தமிழரசு கட்சி, அதுக்கு பிறகு எங்களோட டெலோ புலட்டு இபிஆரில் வேண்ட இந்த இயக்கங்கள் தான். அப்போ அந்த இயக்கங்கள் ஒரு தரம் இன்றைக்கு நேற்றைய கூட்டத்துக்கு போகலை. உங்களுக்கு தெரியும், நேற்றைய கூட்டத்தில் அவசர அவசரமாக அவை ஒரு பொதுச்சபையையும் உருவாக்கினோம் அறிவிச்சிருக்கணும். என்னென்றால் இந்த பிரச்சனையை பற்றி நான் கதை கேட்க சொன்னால் இந்த ஏவிபி கொண்டு வர போகுது, அதாவது எக்கராட்சி என்ற 2015ஆம் ஆண்டு தயாரித்த எக்கராட்சியே கொண்டு வர போகுது என்று சொல்லி கஜேந்திரகுமார் அடிக்கடி சொல்கிறாரே, இவருக்கு என்னென்று ஆறு இதை சொன்னதுண்டு. அதுவும் திருப்பியும் சொல்லுதுன்னா தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அதை சொல்லி, இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நான் நேற்று கதை கேட்க சொன்னான் உங்களுக்கு பிள்ளைகள், அப்படி ஒரு இடத்துலையும் சொல்ல இல்லை அங்கே. ஆனால் இப்போ ஏவிபியில் இருக்கிறவ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கதை சொல்லுகினோம். சுவிஸுக்கு போன குழுவில் இருக்கிற என்பிபின்ற பொதுச் செயலாளர் சொன்னவரை நாங்கள் தயாரிச்சென்று இருக்கிறோம்ன்ற ஒருத்தர் சொல்கிறார். ஆனால் உங்களுக்கு தெரியும், DANTVயில் எங்களோட டில்வின் சில்வாவை ஒரு பேட்டி கொடுக்க சொன்னது, நாங்கள் கட்டாயம் எங்களுடைய இந்த முதலாவது ஆட்சி காலத்தில் எங்களோட சொன்னபடி அரசியலமைப்பை கொண்டு வருவோம், அதில் மாகாண சபை கூட இருக்காது என்று தான் அவர் சொன்னவர். அதாவது மாகாண சபையே இருக்காது. அப்போ எங்களுக்கு சமஷ்டி தீர்வு வந்தாலும் அதுக்கு ஒரு அதிகார பரவலுக்கு ஒரு அமைப்பு வேணுமே. அதாவது மாகாண சபை இருந்தால் தானே அதுக்கு ஒரு சமஷ்டி அதிகாரத்தை கொடுத்தா தானே அது கட்டமைப்பாக இருக்கும். அப்போ அவர் சொல்லிட்டார். அப்போ ஆனபடியால் நான் என்னத்தை சொல்ல வரேன் என்றால், இந்த அவசர அவசரமாக இவே ஒரு பொதுச்சபையை கூட்டினது எனக்கு நல்ல ஞாபகம் கண்டியலோ. எங்களோட ஊரில் நாங்கள் ஒரு வாசிசாலை ஒன்று திறப்போம்ன்ட்டு ஒரு கூட்டம் போட்டோம் நாங்கள். அந்த கூட்டத்தில் எங்களோட பக்கத்து எங்களோட கிராமத்து தலைவர் பொன்னம்பலம் வர இல்லை. அவர் நான் சொல்கிறது எங்களோட கிராமத்து பொன்னம்பலத்தை நாங்கள் பொன்னரை சொல்ல இல்லை. அவர் பொன்னம்பலம் வரையிலன்னொன்று அந்த கூட்டத்தை நடத்தினவே உடனே சொல்லிச்சுன்னா, நாங்கள் இப்போவே ஒரு நிர்வாக சபையை தெரிவு செய்யும் ரெண்டு ஏனென்றால் பொன்னம்பலம் வந்தனண்டா அவனை தான் தலைவராக போடணும். அதுக்காக அவசர அவசரமாக எங்களோட கிராமத்தில் அந்த ஒரு நிர்வாக செய்தி நாங்கள் கண்டியோம். அப்போ தான் நாங்கள் தலைவர் செயலாளராக வரலாமான்ட்டு அங்கே கூட்டத்தில் வந்திருந்தவன். அதை மாதிரி இவன் நேற்று அவசர அவசரமாக பொதுச்சபை ஒன்றை போட்டுட்டு இனி வெளியால் இருக்கிறவன் வந்தாலும் நாங்கள் சேர்ப்போம்னு சொல்லினோம். இது வந்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது கண்டியலோ. சரி பிள்ளைகள், நாளைய செய்தியோடு சந்திப்போம்.